உளுந்து தேங்காய் பால் எப்படி இந்த ஸ்வீட் செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையிலையும் செஞ்சிடலாம். இதை உளுந்து எடுத்து இதை மாதிரி ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இதை நல்லா கழுவிடுங்க. வெள்ளையாகிற அளவுக்கு கழுவணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெள்ளையாகிடுச்சா? இதை மாதிரி கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி சேர்க்கக்கூடாது. வடைக்கு நம்ம எப்படி தண்ணி சேர்க்காம ஆட்டுறோம் அதே மாதிரி தான் ஆட்டணும். பாருங்கள், தண்ணியே இல்லாமல் ஆட்டணும். லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றி இதை மாதிரி தள்ளிகிட்டே ஆட்டோம்னா நல்லா மழை மழைன்னு மசிஞ்சிடும் மாவு. பாருங்கள், எப்படி மழை மழைன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை கிண்ணத்தில் எடுத்துடலாம். மசிஞ்சிச்சு மாவு. தண்ணி இல்லாத திக்காக இதை மாதிரி ஆட்டி எடுத்துனா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெயும் இழுக்காது. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதை மாதிரி கையில் எடுத்து எடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி போடுங்க. இதை மாதிரி போட்டுட்டு ஒரு சைடு வெந்தோன்னா இன்னொரு சைடு திருப்பங்க. உப்பு கிப்பு எதுவுமே போடாதீங்க. அப்படியே எடுத்து அப்படியே போடணும். மாவு புளிக்க வைக்கலாம் கிடையாது. ஆட்டிட்டு எடுத்து இதை மாதிரி சுடணும். இது மாதிரி ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்புங்க. உடையெல்லாம் செய்யாது. வெந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திருப்பி விடுங்க. வடை எப்படி சுடுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். வடையோடு இது ஈஸியாக செஞ்சிடலாம். கையில் எடுத்து போட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்துடுச்சு. இன்னொரு சைடு திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சிடணும். எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சு பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் அப்படியே அதை திருப்பி விட்டு, கொஞ்சம் வெள்ளையாக இருக்குன்னு திருப்பி விட்டு கொஞ்சம் சேவ் கொட்டுன்னு விட்ருக்காங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், சாப்பிடணும் போல் தோணுதில்ல. உப்பு இருக்காது, உப்பு இல்லாமல் தான் போடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் இதை மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கரண்டி வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஸ்பூனை வச்சு எடுக்கிறேன்னு அதனால் நீங்களும் அப்படியே எடுக்காதீங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டாவதும் எடுத்தாச்சு.
இப்போ இதுக்கு நம்ம எப்படி தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே தேங்காய் பால் எப்படி இருக்குன்னு நான் வீடியோ போட்டேன், இருந்தாலும் இப்போ ஒரு தடவை போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது? ரொம்ப ஈஸியாக செஞ்சு எடுத்தாச்சு. பார்த்திங்க, உப்பு போடல, எதுவுமே போடலை. வெறும்னா அப்படியே மாவாட்டின்னு எடுத்து சுட்டோம். புளிக்கெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே சுட்டு எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான். இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணலாம். இதை மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து இதை மாதிரி பீஸ் போட்டு ஜாரில் போட்டு இதை மாதிரி அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைங்க. பாருங்கள், இது மாதிரி தேங்காய் பால் எடுக்க தெரியும்ல, இது மாதிரி வச்சு வெடிக்கட்டி அதை எடுத்து பிழிஞ்சு இன்னொரு வாட்டி ஜாரில் போட்டு அதை இன்னொரு வாட்டி அடித்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் நல்லா திக்காக தான் வரும் பால். இதை திக்காக ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. சர்க்கரை, ஏலக்காய், அவ்வளோதான். தேங்காய் பாலில் ஏலக்காய் போட்டு சர்க்கரையே போட்டு நல்லா கலக்குங்க. இப்போது நல்லா சர்க்கரையை போட்டு கலக்கிட்டு நல்லா இதை மாதிரி கலக்குங்க. சர்க்கரை கரையணும். சர்க்கரை இருக்குது, இன்னும் நல்லா கரைக்கணும். இல்லை மிக்சியில் கூட போட்டு இதை அரைச்சிடலாம். அப்படியே ஜாரில் போட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலும் அரைச்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை எடுத்து அதில் சேர்த்துடணும். இப்போ நம்ம சுட்டு வச்சோம் பார்த்திங்களா உளுந்தில், அதை எடுத்து எல்லாத்தையும் அந்த போண்டாவை அதில் சேர்த்துருங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஊறட்டும். ஊறினா தான் நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இது ஊறின பிறகு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே ஊறட்டும். ஊறின பிறகு காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஊறிடுச்சா? நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பாலும் உளுந்தும் உடம்புக்கும் நல்லது. இதை நீங்கள் உடனே செஞ்சு உடனே சாப்பிட்லாம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சும் செய்யலாம். இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.